வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து வேலைவாய்ப்பு செய்திகளில் சமூக பணியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் ஒரு தகவல், அதாவது கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமூக பணியாளர் பணி அப்படின்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க மகளிர் மட்டுமே பணியாற்றக்கூடியது. இது பெண்கள் மட்டுமே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து ஒரு சில யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு ஊதியம் உண்டு, மாத ஊதியம் உண்டு. ஸோ அதுக்கான என்னென்ன கல்வி தகுதி, அது யாரெல்லாம் வந்து அப்ளிகேஷன் போடலாம், எப்படி போடலாம்னு சொல்கிறத ப்ரீஃபாக பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து எல்லா மாவட்டத்துக்கும் வந்திருக்கு. அப்போ நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு மட்டும் வந்து முதன்முறையாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்கும் செக் பண்ணிங்கன்னா அதில் வந்திருக்கா வரலையான்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கடலூர் மாவட்டத்தில் சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் சமூக பணியாளர் பணியிடத்திற்கு தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தெரிவித்திருக்கிறார். ஸோ இப்போ வந்து சகி ஒருங்கிணைந்த சேவை மையம் இது வந்து கடலூர் மாவட்டத்தில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே இருக்குது. இது வந்து ஒரு சேவை மையம் தான். யாருக்கான சேவை மையம்னா முழுக்க முழுக்க ஒரு சில வன்முறைகளாலோ இல்லை மற்ற சில அசம்பாவிதங்களாலோ பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கான ஒரு சேவை மையமாக இது வந்து இருக்கும். இந்த சேவை மையத்தில் பணிபுரியறதுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். மத்திய அரசால் முன்மொழியப்பட்டுள்ள சிறப்பு திட்டமான சகி SAKHI திட்டத்தின் கீழ் கடலூர் சகி ஒருங்கிணைந்த சேவை மையம் அரசு தலைமை மருத்துவமனையில் செயல்பட்டு வருகிறது, சரிங்களா? கடலூர் இருக்கக்கூடிய அரசு தலைமை மருத்துவமனையில் செயல்பட்டுருக்கு. இதில் வந்து 24 மணி நேரம் அனைத்து நாட்களிலும் 24/7 அனைத்து நாட்களிலும் வந்து வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான மருத்துவ, சட்டம் மற்றும் காவல்துறை உதவிகள், உதவியல், உளவியல் ஆலோசனை, மீட்பு மற்றும் தங்கும் வசதி வழங்கப்படும். ஒரு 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 சில இதில் என்ன கொடுக்குறாங்க, என்ன சர்வீஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சகி திட்டத்தின் கீழே மத்திய அரசினுடைய முன்மொழியப்பட்டுள்ள மிகவும் சிறப்பு திட்டம் தான் இந்த சகி. இந்த சகியில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெண்களுக்குமான மருத்துவ சம்பந்தமான ஆலோசனை, சட்டம் சம்பந்தமான ஆலோசனை மற்றும் காவல்துறை உதவிகள், அப்புறம் உளவியல் ஆலோசனை, அப்புறம் மீட்பு மற்றும் தங்கும் வசதி, இது எல்லாமே கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த சேவை மையத்தில் சமூக பணியாளராக பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்போ இந்த சேவை மையத்தில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பணியிடத்துக்கு வந்து என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பாருங்களேன். இந்த பணியிடத்துக்கு சமூக பணி ஆலோசனை, மனநலம், குழந்தைகள் பெண்கள் மேம்பாடு அல்லது நிர்வாக மேம்பாட்டில் வந்து நீங்கள் இளநிலை பட்டம் பெற்றிருக்கணும். அதாவது யூஜி டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி முடித்து குறைந்தபட்சம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எதுலன்னா பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்மந்தப்பட்ட அரசு அல்லது அரசு சாரா தொண்டு நிறுவனங்களில் வந்து தொண்டு நிறுவனங்கள் அல்லது திட்டத்தில் பணிபுரிந்த முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பாருங்களேன், இப்போ இதுக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சமூக பணி ஆலோசனை, இல்லை மனநலம், குழந்தைகள் அல்லது பெண்கள் மேம்பாடு, அல்லது வந்து நிர்வாக மேம்பாட்டில் வந்து நீங்கள் இளநிலை பட்டம் முடிச்சிருக்கணும், யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்து உங்களுக்கு வந்து 2 வருஷம் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எதில் எக்ஸ்பீரியன்ஸ்னால், பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்மந்தப்பட்ட, பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்கணும், அது சம்மந்தப்பட்ட அரசு மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் வந்து பணிபுரிஞ்சிருக்கணும், இல்லை அது சம்மந்தப்பட்ட திட்டத்தில் நீங்கள் பணிபுரிந்த முன்னனுபவம் பெற்றிருக்கணும்னு இருக்காங்க. இது நிச்சயமாக மகளிர் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த கண்டிஷன் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஓகே. அத்தகைய சூழலிலோ அல்லது அது தொடர்பான அத்தகைய சூழலிலோ அல்லது இது தொடர்பான சூழல்களில் ஓராண்டு ஆலோசகர் பணியில் இருப்பது விரும்பத்தக்கதாகும். இந்த மாதிரி சூழ்நிலையில் பெண்கள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் வந்து இந்த மனநலம் அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து ஓராண்டு நீங்கள் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் ஆலோசகராக பணிபுரிந்திருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆலோசகராக பணிபுரிந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்குறிப்பிட்ட கல்வித் தகுதிகளில் முதுநிலை பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா கூட இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தொகுப்பூதியம். இதில் மாத தொகுப்பூதியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 18,000 ரூபாய் சேலரி உங்களுக்கு. விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 25. அதே மாதிரி விண்ணப்ப படிவத்தை வந்து கடலூர் மாவட்ட இணையதளத்துலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும், பதிவிறக்கம் செஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெப்சைட் ஐடி cuddalore.nic.in. இப்போ நீங்கள் வேறு மாவட்டத்துலேருந்து, இப்போ நீங்கள் மெட்ராஸாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், chennai.nic.in கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதோட வெப்சைட், அந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் ஐடி வரும். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த மாவட்டம் சம்மந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு தெரியணும், அப்டேட்டடான நியூஸ் எனக்கு வேணும் டெய்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மாவட்டமோ அதை டைப் பண்ணி .nic.in அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு கீழே ஃபஸ்ட் லிங்காகவே வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதில் போயிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டில் நோட்டீஸஸ் இல்லை ரெக்ரூட்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து கடலூர் மாவட்டத்துக்கு தான் அப்ளை இது அறிவிச்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் வரும், கண்டிப்பாக வருங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணிடும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் சொன்ன மாதிரி போட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். இது இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து மேலும் விவரங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மாவட்ட சமூக நல அலுவலகம், அரசு சேவை இல்ல வளாகம், செம்மண்டலம், கடலூர் 6,07,607,001 என்ற முகவரி வந்து பின்கோடை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். எந்த அட்ரஸ் பாருங்கள். உங்களுக்கு அடிஷ்னலாக ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா, மாவட்ட சமூக நல அலுவலகம், அரசு சேவை இல்ல வளாகம், செம்மண்டலம், கடலூர் 607,001 அப்படின்னு முகவரியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? அப்போ இது ரொம்ப ஒரு சூப்பரான பணி தாங்க. பாருங்களேன், என்னென்னா ஒரு வன்முறையிலையோ இல்லை வேறு சில அசம்பாவிதங்களாலேயோ பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் வந்து மன ரீதியாகவோ இல்லை கைடன்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ நல்ல நல்ல ஜாப் தானே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ இன்னொரு மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.